நானு சுச்சி நானு நானு சுச்சி போட்டு.
நான் தானே சுவிட்சு போட்டேன். சரி, ஓகே ஓகே ஓகே. அம்மா முருகா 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 அம்மாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு.
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? அப்புறம் என்ன இன்னைக்கு என்ன கிழமைன்னா
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
பேசுங்க, சுடு தண்ணி வச்சுட்டு வரேன்.
நீங்க நாளைக்கு நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க டீ காப்பி நீங்க டீ காப்பி
ஆ பேசு பேசு பேசு. ஆ பேசு.
பாந்துக்கு நொக்கு
நான் இங்கே இருக்கும் இங்கே இருக்கும். சரி ஓகே. ஆ போய் காற்று வாங்கிக்கிறேன், வாக்கிங் போயிட்டு வந்தேன்ல, சொட்டைங்க வருது.
பார்க்க நானு தூக்கு சொல்லு வாந்துக்கு வேணா.
சரி, டேட் நான் நீ சொல்லு.
அஞ்சு மூணு
ஆ அப்புறம்
போடல படமைக்கு
அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படம் தான் நீ சொல்லணும்.
முருக்கா முருக்கா
ஓ, நீ முருகர் நாள் Krittika. Okay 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 okay. Kiruth Krittika எனக்கு தெரில. சரி, அப்புறம் பாரு.
பாபா எக்கே எக்கே அங்கோ
எழுதணுமா? சரி, எழுதுறேன் எழுதுறேன்.
ம்
நான் எழுதுறேன் எழுதுறேன்.
நான் இட்லி இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு லட்டு கொய்யா பழம் மாதுளை பழம் அன்னாச்சி பழம் அன்னாச்சி பழம் கொய்யா பழம் அன்னாச்சி பழம் சாத்துக்குடி பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் கொய்யா பழம் பருப்பு முக்கக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி அவாக்காய் அவாக்காய் வெண்டைக்காய் வெண்டைக்காய் கொத்தமல்லி வெண்டைக்காய் கங்குஃபை கங்குக்காய் பொட்டேட்டோ பொடி பொட்டு பொட்டேட்டோ முட்டை புட்ட முட்டை அந்த பழம்.
அம்மாடி. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல்
ம் வை காமிச்சோ ஐயோ காய் பச்சை மூடி பச்சை மூடி
ஆ வெளியே இருக்குது, வெளியே இருக்குது. பச்சை முடி இதோ இருக்குது, இதோ இருக்குது. நான் தண்ணி எடுத்து ஊற்றுறேன், இப்போ ஊற்றுறேன்னா ஓகேவா? பிடிச்சிட்டேன்.
ஆ அப்பாடா
பச்சை முடி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, தொலைக்கணும், தொலைக்கிட்டது. அப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு சாயங்காலம்
அப்பாடா நான் இந்த இந்த பச்சை மூடி மூடி
இவனால உயிர் அந்த வாட்டர் கேனுடைய மூடி, பேஸ்ட்டுடைய மூடி, அப்புறம் அந்த இதோ இந்த என்ன அது எங்கடா அது பேஸ்ட்டு மூடி, அந்த கேன் கவுக்குறப்ப மேலே ஒரு மூடி, அதெல்லாம் சொத்து. யாரோட சொத்து அதெல்லாம்?
பச்சை மூடி
யார் சொத்து அதெல்லாம்? யார் சொத்து? சரி, அதெல்லாம் நீ யாருக்கு தருவ?
எனக்கு
மூடியெல்லாம் யாருக்கு தருவ? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம வீட்டுக்கு நீங்கள் பார்க்க வரீங்கன்னா கண்டிப்பாக பேஸ்ட்டு மூடி சொல்லிவிடு என்னென்ன வேணும்ட்டு. பேஸ்ட்டு மூடி, அப்புறம் அந்த வாட்டர் கேன் மூடி, என்னென்ன மூடி இருக்கோ எல்லாத்தையும் மூடி எடுத்துனுவாங்க சூரிக்கு.
பச்சை மூடி வாட்டக்கண்
அதான் அவனோட சொத்து, பத்திரமா வச்சுருப்பான்.
ம்
நீங்கள் பத்து இருபது வருஷம் கழிச்சு கேட்டாலும் அந்த மூடி பத்திரமா இருக்கும். ஓகேவா? சொல்லு, பத்திரமா வச்சுட்டு இருப்பியா?
வதவில்லை
வடிவேல் என்ன தந்தார்? ஆ, இந்த கட்டை தந்தார்.
கட்டை வேட்டக்கட்டு
இது இந்த மாதிரி ஐட்டம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வேட்டக்கட்டு
வீடு கட்டுவானா இவனே? வீடு கட்டுவானா? வீடு கட்டுவான், பாத்ரூம் கட்டுவான்.
வேட்டக்கட்டு பாத்ரூம் கட்டு
இது எப்படி கட்டுவ இதை? இப்படி இப்படி வைப்பியா லைனா? இந்த கட்டை இருக்கு இல்லையா, இது வீடு கட்டுறது இல்லை.
ம்
இவனுக்கு ஒரு இமேஜினேஷன்ஸ். யார் கொடுத்தது இது?
வடிவேல்
என்ன பண்ணுவார் அவர்?
ஐயோ ஐயோ
அவு
ஐயோ ஐயோ
எல்லாம் வருவாங்க உன்னை பார்க்கறதுக்கு. ஜூலை முப்பத்தி ஒன்று
ஜொல்லு முப்பத்தன் ஜொல்லு முப்பத்து வாங்க நீங்க.
ஜூலை நிறைய வாட்டி சொல்கிறான் இவன், மறந்துடாதீங்க. ஜூலை முப்பத்தொன்று எல்லாம் வந்துருங்க. காயத்ரி சிஸ்டர் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜூலை முப்பத்தி ஒன்று வரட்டுமா?
ஆ
வந்து சூரியகாந்தி வந்து எம்ஜிஆர் கெட்டப், எம்ஜிஆர் சார் கெட்டப் போட போகிறோம். தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு. அப்புறம் வடிவேலு, டி ராஜேந்தர், சிம்பு, அஜித்து, விஜய், விஜய் செந்தில், அஜித் செந்தில்
பயில கண்ணடி
கண்ணாடி இருக்கா? அந்த தொப்பு ஒன்று நான் எம்ஜிஆர் தொப்பு ஒன்று வச்சுருந்தேங்க, அது மிஸ் ஆகிடுச்சு. நானும் எம்ஜிஆர் கெட்டப் போடலான்னு தான் பார்த்தேன். நான் எல்லாம் கெட்டப்பும் போடுவேன். Vijayakanth sir, Pandian sir, M G R.
MGR
எப்படி? வணக்கம் என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகள், ஏதோ நல்லா இருக்கீங்களா?
பச்சை கொடிக்கு
அடடா. ஆ, எம்ஜிஆர் சார் பேசுகிறேன் எப்படி சொல்கிறாரு? எங்கள் வீட்டில் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும், வரீங்களா? அடடடடா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சஷ பாப்பா, சூரி ரொம்ப ரொம்ப நல்ல பாப்பா, தெரியுமா உங்களுக்கு? வட்டுங்களா? யார் இது? யார் பேசுறது?
எம்ஜிஆர் இந்த மாலைக்கு பச்சை கொடி
ஆ, மன்சூர் அலிகான் இருக்கார்ல, அவர் எப்படி பேசுவார்?
ம்
மன்சூர் அலிகான் தெரியாதுல்ல? ஆட்டமா ஓட்டம்.
ஆ ஆட்டம்.
டே என்னடா பார்க்குற, இந்த வீரபத்ரன் கிட்ட வந்தா ஒரு வழியா வரட்டுமாடா. இப்போல்லாம் ஓரளவுக்கு நானும் மிமிக்ரி பண்ண கற்றுன்னு இருக்கேன். இப்போ ஸ்டேஜில் கீஜில் மிமிக்ரி பண்ணுவேன். நம்ம சிம்பு மாத்திரம் நல்லா பண்ணுவார். அவருக்கு என்ன இருக்காடு, அவரை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுன்னு இருக்கேன். அதாவது மயில் மயில் தான், வான்கோழி வான்கோழி தான். அவர் மயில்னா நான் வான்கோழி. அவர் பர்ஃபெக்டாக பண்ணுவார், நான் பார்த்து கொஞ்சம் கற்றுன்னு பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேவா? சரி, அப்புறம் இன்றைக்கி வந்து திருவான்மியூரில் ஒரு ஈவெண்ட் இருக்குது. இன்றைக்கி டிஆர் சார் மாதிரி ஒரு டான்ஸு அங்கே இருக்குது, ரெண்டு டான்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் கிட்டத்தட்ட பத்து நாளாக தேடுறேன், ரெட் ஷர்ட் வந்து ரெடிமேடு கிடைக்கவில்லை.
బాబు కప్పు కప్పు
அந்த கப்பு ஹோண்டா ஹோண்டா ஷோரூமில் கொடுத்தாங்க. அந்த கப்பு காமிக்கணும், அந்த கப்பை காமிக்கணுமா?
బాబు కప్పు
அந்த இருக்கு பாருங்க மேலே
దుబాన కప్పు
மேலே கப்பு இருக்குங்களா? சூரிய படத்தாண்ட ஒரு அவார்டு இருக்குங்களா? எல்லாமே நான் வாங்குற அவார்டெல்லாம் சூரிக்கு தான். மேலே நாற்று மாட்டோம், சூரிய கொடுத்துரும்.
బాబు కప్పు
ஆ பாபு கப்பு. எது கப்பு கொடுத்தாங்க? புதுசாக ஒரு வண்டியை வந்துச்சு, அந்த வண்டியை திறந்து காமிச்சிட்டு இந்த வண்டியை வாங்குங்க
తనగై నా తనగై కప్పు బాబు.
என்னம்மா தங்கச்சி அந்த மாதிரி பேசுனதால கப்பு கொடுத்தாங்களா? சரி ஓகே, கோச்சிக்காதீங்க. சூரி இப்போ தான் பேச கற்றுன்னு இருக்கான். இவன் பேசுறதுக்கோசரம் இந்த வீடியோ மட்டும்தான். பிடிச்சவங்க பார்க்குறாங்க. சப்போஸ் போர் அடித்தா கொஞ்சம் தள்ளு சொல்லு, தள்ளு சொல்லு, தள்ளி விடுங்க சொல்லு, தள்ளுங்க.
తల్లగ
சூரியன் பாருங்க எவ்வளோ ஸ்லிம் ஃபிட் ஆகிட்டான். சொக்கா யார் கொடுத்தது இந்த ஷர்ட்டு? நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
అయ్యో కోక కోక వంట
கவுண்டமணி
గొండ పని చంచల్ నుక్కుమ్మ
அது கவுண்ட செந்தில்குமார் கொடுத்தாரு. ஷர்ட் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குன்னு கேட்டியா? பனியன் போட்டு பனியன் போட்டு பார்த்துருப்பீங்க.
చంచల్ నుక్కుమ్మ
செந்தில்குமார் பிரதர் இந்த ஷர்ட் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இதில் பேக்கெட் இருக்குது. பேக்கெட் இருக்கிறதால ஃபோன் போட்டுக்கிறான். இது சூரியோடைய ஃபோன்.
గజ డొబ్బిల్ల గజ
சரி, சூரிய உங்ககிட்ட பேசணுமா சொல்லு. சூரியகிட்ட பேச ஆசைப்படுறவங்க நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight zero five six eight five nine six eight one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் பேசுவேன், இல்லாட்டி சூரி பேசுவான், இல்லாட்டி ஒய்ஃப் பேசுவாங்க, இல்லாட்டி எங்கள் மருமக பேசுவாங்க, இல்லாட்டி மேவரிக் பேசுவான். மேவரிக் பேசுவானா? மேவரிக் பேசுவான். என்ன பேசுவாங்க? தாத்தா தாத்தா.
అమ్మచి తాత తాత అయ్యా
உன்னை என்ன சொல் உன்னை என்ன சொல்லுவான்? ஐயா தாத்தா. நான் தாத்தா வேறு ஐயாவான். என்ன கதை இது?
తాత అయ్యా మాకు తొందర కాను సార్.
ஓ அதனாலயா? சரி ஓகே
నాళ్ళ బాత్రూమ్ కొల్లి
ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
బాయ్.
அப்புறம் பார்க்கலாம். அங்கே இட்லி இங்கே குழி.
వెడ్రై చட்டை గజ డొబ్బిల్ల గజ.
கஜா கஜா கொடுத்த ஷர்ட்டில் ஜோபி இல்லைல்ல? Right, okay okay, bye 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 bye.
பாய்.
நம்ம வடிவேல் சேகருடைய பொண்ணுக்கு அந்த நிச்சயத்துக்கு ஒரு சாரீ எடுத்திருக்காங்க. அந்த சாரீ வந்து நம்ம காயத்ரி சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்ல வேணாம்னு சொன்னாங்க, இருந்தாலும் ஆமாம் இருந்தாலும் இதை நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா?
அங்காயாச்சி முப்பத்தொன்னு வாங்க.
Thank you Gayathri sister. ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு ஒரு பொண்ணுக்கு நிச்சயத்தார்த்தம் நடக்குன்னா அந்த பொண்ணுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த சாரீ மிக உன்னதமானது, மகத்தானது. அந்த மனசை வந்து அந்த மனசு தான் கடவுள். அன்பே சிவம் படம் பாருங்கள், பார்க்காதவங்க. மற்றவங்களுக்காக ஒருத்தன் கண்ணீர் சிந்துறான்னா அவன் தான் கடவுள் அப்படி கமல் சார் டைலாக் சொல்லுவார். எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, உண்மை தான். Thank you thank you Gayathri Gayathri அக்கா thanks சொல்லிவிடு.
கயாச்சி தகு
அந்த வடிவேல் சேகர் பொண்ணுக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்காங்க.
தகு
தேங்க்யூம்மா, பாய்மா, லவ் you, bye.
By I to
அப்புறம் அப்புறம் பார்க்கலாம். Right, okay. ம்
இந்தி இந்தி தப்பு
ஆ சொல்லிட்டான், இட்டு சொல்லிட்டான் சொல்லிட்டான். நீ சொல்லி நீ ஆ
இந்த கொல்லி இந்தி
ம் சரி, ஓகே, பாய்.
இந்தி இந்த கொல்லி இந்தி
ஓகே, பாய்.
ஓகே பாய்.
அப்புறம் ஆ அங்கே பேசிட்டு ஓகே ஓகே.
இந்த பேசு.
ம்.